ஒரே பேட்டரி, ஒரு பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிற மிஷின் இது. இந்த ஒரு பேட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 210 மாடலுக்கு இந்த 40 வோல்ட் பேட்டரி யூஸ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ஒரு மிஷின்ல 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணி என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணலாம். 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணலாம், யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதை லூஸ் பண்ணி இப்படி கழட்டிட்டு தனியா எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்தபடியா இந்த அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தபடியா மரத்தை வெட்டக்கூடிய, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரே மிஷின்ல இந்த அட்டாச்மெண்ட் பண்ணி சின்ன சின்ன கிளைகளை மரத்தண்டுகள் எல்லாம் வெட்டலாம். பாருங்க, இப்ப நான் ஆப்ரேட் பண்றேன் பாருங்க. Cordless auger machine, earth auger machine. நார்மலா மற்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல்ல யூஸ் பண்ணுவோம். பெட்ரோல்ல யூஸ் பண்ணி அது கொஞ்சம் ஓவர்லோட் இருக்கும், வைப்ரேஷன் ஜாஸ்தி இருக்கும், ரெண்டு பேர் யூஸ் பண்ணோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கிட்டா எர்த் ஆகர்ல ஒருத்தரே யூஸ் பண்ணலாம். இந்த
ஜாப்பனீஸ் டெக்னாலஜி எல்லாமே இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டரிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் 2 இயர்ஸ் வந்து மிஷினோட வாரண்டி வருது. அது இல்லாமல் பேட்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லித்தியம் அயன் பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்றோம். நம்ம 40 வோல்ட்ஸ் பேட்டரி இருந்தது. நீங்க சிங்கிள் பேட்டரி நீங்க யூஸ் பண்ணா கூட எல்லா பர்பஸ் இங்க இருக்கிற மிஷினரிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பேட்டரி வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். வணக்கம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகாத் என்டர்பிரைசஸ் ராணிப்பேட்டிலேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8ஆம் ஆண்டு நம்ம ஆற்காடு அரிசி திருவிழாவில் வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மகிட்டா வந்து பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேட்டரி ஓரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் எல்லாமே நம்ம வந்து இப்போ டிஸ்பிளேல வச்சிருக்கோம். நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லி பேட்டரி பேஸ்ட் இருந்தது, ஃபுல்லி அக்ரிகல்ச்சர் பேஸ் தான் நம்ம வச்சிருக்கோம். நம்ம இந்த நம்மளோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெர்ஜ் வந்து ஜாப்பனீஸ் டெக்னாலஜி எல்லாமே இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டரிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் 2 இயர்ஸ் வந்து மிஷினோட வாரண்டி வருது. அது இல்லாமல் பேட்டரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லித்தியம் அயன் பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்றோம். நம்ம 40 வோல்ட்ஸ் பேட்டரி இருந்தது. நீங்க சிங்கிள் பேட்டரி நீங்க யூஸ் பண்ணா கூட எல்லா பர்பஸ் இங்க இருக்கிற மிஷினரிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பேட்டரி வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஒரே ஒரு பேட்டரியை வச்சு அதாவது நவீன முறையில வந்து பாத்தீங்கன்னா 210 வந்து நம்ம tools வந்து ஆப்ரேட் பண்ண முடியுன்றது பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தது. எல்லா பிராண்ட்ஸுமே பண்றாங்க. மகிட்டா பிராண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 212 10 பொருள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பேட்டரி வச்சு ஆப்ரேட் பண்றோம். தனித்தனி பேட்டரிஸ் கிடையாது. இந்த ஒரு பேட்டரிஸ் இருந்தாலே போதும், நம்ம இதை வச்சு எல்லா மிஷினரிஸுமே ஆப்ரேட் பண்ணலாம். நீங்க வந்து ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு பேட்டரி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு பேட்டரி இருந்தாலே போதும். நீங்க வந்து பிரஷ் கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், செயின்சா யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளோயர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைட்டு கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பேட்டரி தான்.
இந்த பேட்டரி தான் ஆப்ரேட் ஆகுது அது. ஸோ அதனால பேட்டரிஸ் is advance technologies இப்போ லேட்டஸ்டா வருது. எல்லாமே பைக்குக்கெல்லாம் மாறிட்டாங்க, பேட்டரி பைக்ஸ் மாறிட்டாங்க. இப்போ அக்ரிகல்ச்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரேஞ்சஸ் இதுதான். அது இப்பதான் மாற இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மகிடா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 இயர்ஸா இருக்குது அது. இது ஃபுல்லி ஜாப்பனீஸ் டெக்னாலஜி எல்லாமே இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷம் நம்ம 8வது ஆண்டுல ஃபர்ஸ்ட் வருஷம் நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம் நம்ம அது. இது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ற மக்களுக்கு இருந்தது. ஸோ கண்டிப்பா அது அவங்களுக்கு பிடிக்கும். யூஸ் பண்ணதான் அவங்களுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே அவங்களுக்கு தெரிய வரும். உங்களோட மிஷினரிஸ் எல்லாமே எப்படி இருக்கு, என்னென்ன மாடல்ஸ் இருக்கு, என்னென்ன மாடல்ஸ் என்ன ரேஞ்சஸ்ல இருக்கு, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜர் சார் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணாரு உங்களுக்கு.
வணக்கம், என்னுடைய பேர் ஜான் பால். நான் மக்கிட்டா பவர் tools இந்தியா பிரைவேட் லிமிடெட்லேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய டீலர் ஸ்ரீ ராகவேந்திரா என்டர்பிரைசஸ் அவரை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த அரிசி திருவிழான்ற இந்த ஈவெண்ட்ல நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுடைய wide range of Makita products வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் யூஸ் பண்ணக்கூடிய அவர்கள் சம்மந்தப்பட்ட இந்த ப்ராடக்ட்ஸை வந்து என்ன பண்ணுறோம், மிஷினரிஸை நாங்கள் இப்போ வந்து இந்த ஸ்டாலில் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்ப்ரேயர் இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, மருந்து உள்ளே போட்டு செடிகளுக்கு தானியங்களுக்கு வயல்ல யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லாம் எக்ஸ்க்ளூசிவா பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட். அங்க வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் யூஸ் பண்ண தேவையில்ல, வைப்ரேஷன் வராது. பெட்ரோல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வைப்ரேஷனு லோட் ஆகும், ஷோல்டர் லோட் ஆகும். அதாவது பர் லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காஸ்ட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் அபோவ் வருது பெட்ரோல். ஸோ ஆல்மோஸ்ட் இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது பேட்டரி ஆப்ரேட்டர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நம்ம வந்து ப்ரூவ் பண்ணலாம். பேட்டரி ஆப்ரேட்டர் டூல் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மீன்வைல் நம்ம ஒரு வருஷம் யூஸ் பண்ணும் போதும் இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவாக இருக்கும். இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டர் ஸ்ப்ரேயர். இப்போ இந்த இடத்துல பேட்டரி போட்டுக்கலாம். பேட்டரி போட்டுட்டு இங்க வந்து நம்ம ஒரு 14 லிட்டர் மெடிசன் மருந்து வந்து ஃபில் பண்ணி செடிகளுக்கு மருந்து அடிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் ஆப்ரேட்டட் மிஷின்ல என்ன கெப்பாசிட்டி, என்ன பவர்ஃபுல்லா ஃப்ளோ ஆகுமோ அதே same capacity with compact, no vibration, no loading. அதாவது நம்ம வந்து யூசரோட கன்வீனியன்ஸா வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலி சேம் கெப்பாசிட்டி, அதே பவர்ஃபுல். பெட்ரோல் ஆப்ரேட்டர் டூல்ல என்ன பவர்ல யூஸ் பண்றோமோ அதே பவர்ஃபுல் இதுல வந்து நமக்கு கிடைக்கும். கன்வீனியன்டா யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்குற ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா கார்ட்லெஸ் ப்ளோயர். கார்ட்லெஸ் ப்ளோயர் இது. இந்த ப்ளோயர் வந்து பாத்தீங்கன்னா 40 வோல்ட் கெப்பாசிட்டியில ஆப்ரேட் ஆகுது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக வந்து ஒரு ஏரியாவை க்ளீன் பண்ண மண் இருக்கிற ஏரியா, ஈவன் இது விவசாயிகள் நார்மல் ஃபார்மர்ஸ் யூஸ் பண்றது கூட யூஸ் பண்ணலாம். ஹேண்ட் ஃப்ரீ, யூசர் ஃப்ரீயா இருக்கும், லைட் வெயிட் இருக்கும். இந்த ஒரு பேட்டரி, இது 18 வோல்ட் பேட்டரி, ஒரு பேட்டரி ஏறக்குறைய 350 டூலு 400 டூலுக்கு வந்து ஒரே பேட்டரி யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு 18 வோல்ட் பேட்டரி மக்கிட்டா மிஷினோட 400 மாடலுக்கு இந்த ஒரே பேட்டரியை யூஸ் பண்ணலாம். ஒரு பேட்டரியோட சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா 1000ல இருந்து 1500 சைக்கிள் வரைக்கும் வந்து இது வந்து லைஃப் வரும். அன்லெஸ் நீங்க வந்து இந்த பேட்டரியை கீழே போடாத வரைக்கும், கீழே போடாத, ஹை டெம்பரேச்சர் வெயில் ஹீட் ஹை டெம்பரேச்சர்ல யூஸ் பண்ணாத வரைக்கும் இந்த சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா இதோட லைஃப் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா 1000ல இருந்து 1500 சைக்கிள் மினிமம் வந்து யூஸ் ஆகும். இதோட இது வாரண்டி இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 மந்த்ஸ் 6 மாசம் வாரண்டி இருக்குது. மிஷினுக்கு ஒரு வருஷம் பிளஸ் ஒரு வருஷம் அடிஷனல் வாரண்டி இந்த மிஷினுக்கு மோட்டருக்கு கெப்பாசிட்டி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நார்மல் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டொமஸ்டிக் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கார்டன் ஏரியாவுக்கு யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியா அதிகப்படியான இலைகள், enormous play grounds, industrial area, industrial pathway அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வித்தின் மினிட்ஸ்ல, வித்தின் ஒரு குறிப்பிட்ட குறைவான நிமிஷத்துல பெரிய ஏரியாவை நம்ம என்ன பண்ணலாம், கிளீன் பண்ணி முடிக்கலாம். இந்த machine industrial cordless blower first class fantastic machine இது யூஸ் பண்ணலாம். அடுத்தபடியா நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா கார்ட்லெஸ் இம்பாக்ட் ரெஞ்ச். இது கார்ட்லெஸ் இம்பாக்ட் ரெஞ்ச். இந்த கார்ட்லெஸ் இம்பாக்ட் ரெஞ்ச் எதுக்காக யூஸ் பண்றோம்னா போல் நட்டு டைட் பண்ற எனி போல் நட்டு. இது ஏன் இந்த டூலை வந்து நாங்க இந்த விவசாய திருவிழால எடுத்துன்னு வந்திருக்கோம்னா, இது வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் யூஸ் பண்ண, அதாவது எல்லா விவசாய மக்களும் விவசாய பெருமக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, டிராக்டர் யூஸ் பண்றாங்க. டிராக்டர் யூஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஃப்ரண்ட் அந்த நெல்லை கட் பண்றது, அறுவடை இருக்கிற அட்டாச்மெண்ட்லாம் போடுவாங்க. அதை கட்டுறதுக்கு பிளேடை மாத்துறதுக்கு உண்டான மிஷின் தான் இது. போல் நட் டைட் பண்ணி மறுபடியும் பிளேடை ரீப்ளேஸ் பண்றதுக்கு, அதை சர்வீஸ் பண்றதுக்கு இந்த மிஷின் வந்து ரொம்பவும் பிரயோஜனமான ஒரு மிஷின் இது. இது வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா not only farmers, அதாவது தொழிற்சாலையில அதிகப்படியான மிஷினரி போல் நட் டைட் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். வாகனங்களை, கனரக வாகனங்களை நம்ம என்ன பண்ணலாம், இதை போல் நட் கழட்டி வீல் சேஞ்ச் பண்றதுக்கு, சர்வீஸ் பண்றதுக்கு, சர்வீஸ் சென்டர்ஸுக்கு, கேரேஜஸ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து இந்த மிஷின் வந்து மல்டி பர்பஸா யூஸ் பண்ணலாம். ஒரு அற்புதமான ஒரு மிஷின் இது.
இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் பிளஸ் ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. பேட்டரிக்கு 6 மாசம் வாரண்டி இருக்கு. அன்லஸ் பேட்டரியை கீழே போடக்கூடாது, கீழே போடக்கூடாது.
அப்படின்னு அந்த அப்படி சொல்லுவானா,
இது அற்புதமான ஒரு விலையில இன்னைக்கு இந்த 2 நாள், இன்னைக்கு நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ல இதுக்கு வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடியா நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா cordless
2000 அப்பா காசு கீழே கிடக்குது. எங்க வந்தேன்?
multi function power head.
எடுத்து வந்தேன். சரி சரி, பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டா ஆகுது.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ஒரு மிஷின்ல 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணி என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணலாம்.
2025 50 ரூபா கீழே கிடக்குது.
10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணலாம், யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
அப்பா 50 ரூபா கீழே கிடக்குது. ஆமா, கொஞ்சம் விட்டுருங்க. காலம் எப்படி மாறுது பாருங்க.
இதுவும் அதே, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா
காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு, காலமா மாறி போச்சு.
ஒரே பேட்டரி, ஒரு பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிற மிஷின் இது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது.
இந்த ஒரு பேட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 210 மாடலுக்கு இந்த 40 வோல்ட் பேட்டரி யூஸ் ஆகும்.
மனுஷ காலில் போட்ட பூமி பிரிஞ்சு கிடக்குது.
இது வந்து பாத்தீங்கன்னா
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
மண்ணு கலர் அட்டாச்மெண்ட் இது. இதை இப்படி கழட்டிட்டு
இது பிரிவு நீங்கி ஒருமை வந்தா அமைதி வரும்.
இதை லூஸ் பண்ணி இப்படி கழட்டிட்டு தனியா எடுத்துடலாம்.
பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும்.
எடுத்துட்டு அடுத்தபடியா
இங்க மனுஷனை பிரிச்சு பார்க்கிறேன். இன்னைக்கு குடும்ப குடும்பமா இருக்குது. ஒண்ணு இல்லையா, என் வீட்டு பக்கத்துல ஒரு 10-20 நாளைக்கு முன்னாலே பெரிய கோடீஸ்வரன் ராத்திரி 2 மணிக்கு திருடன் குடிச்சு எல்லாம் பணம்லாம் வேணும் எடுத்துட்டு புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கு முடிச்சு கட்டி.
அடுத்தபடியா இந்த அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம்.
அவன் கிளம்புற பொண்டாட்டி யாரி கையை கையும் கட்டி இருக்கிறான்.
இந்த மாதிரி 10 விதமான அட்டாச்மெண்ட் பண்ணி 10 விதமான வேலைகளை ஒரே மிஷின்ல செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மிஷின் மக்கிட்டால இருக்குது.
10 நாள் குத்து அப்படி அவுத்து சொல்லி கட்டுறாங்க. அந்த மாதிரி அவுத்து சரின்னு அவுத்துட்டு ஐயா திருடனே வந்தது
இதுவும் பேட்டரி ஆபரேட்டர் மிஷின் தான். பேட்டரி ஆபரேட்டர் மிஷின் ஒரே பேட்டரியில
எனக்காக ஒரு சின்ன இன்னைக்கு சாலை எப்படி பாத்தீங்களா?
பாருங்க.
நான் கெட்டு போனா போன் கெட்டு போன பிறந்து அண்ணன் தம்பிக்கே அப்படி நினைக்கலாங்க.
இது வந்து பில்லு கட் பண்ற அட்டாச்மெண்ட். இது நான் ஏற்கனவே காட்டுனது வந்து நிலத்தை கிளறி களை எடுக்கிறது, மண்ணு கிளற அட்டாச்மெண்ட்.
முன்னெல்லாம் பழைய பணம் போட்டு பங்காளிய பதமா பங்காளிதான் அப்படி இருந்தா.
இது வந்து
இப்ப 5 வருஷம் வரைக்கும் 10 வருஷம் மட்டும் பங்காளி இருக்கு.
பில்லு கட் பண்ற அட்டாச்மெண்ட். இது இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
மனசு வந்து ஒரு மனுஷன் எடுத்து அண்ணன்
அடுத்தபடியாக இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தபடியா மரத்தை வெட்டக்கூடிய
விவசாயத்துல பெரும் பிரச்சனை சொத்து பிரச்சனை.
ஒரு அட்டாச்மெண்ட் இது.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு பூமி விலையேறி போச்சு. மஞ்சள் போட்டா விக்கல, நெல்லு போட்டா விக்கல, கரும்பு போட்டா விக்கல, வாழை போட்டா விக்கல, 32 32 கல்லு போட்டா ஏகமா வித்து போகுது. பூரா பூரா வித்து பேங்கில போட்டு குண்டு மாட்டேங்க யாரே போறாங்க.
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது வந்து ஒரே மிஷின்ல இந்த அட்டாச்மெண்ட் பண்ணி சின்ன சின்ன கிளைகளை மரத்தண்டுகள் எல்லாம் வெட்டலாம்.
என்னமோ அவன் பாடுபட்டு சம்பாதிச்சு ஐயா பாட்டை பூட்டை தொட்டி சிவ 12 12 7 விளம்புற எத்தனை போட்டு போட்டா கூட வாங்கினா பொயில போயிட்டா செலவா போச்சு.
பாருங்க, இப்ப நான் ஆப்ரேட் பண்றேன் பாருங்க. இந்த வேலை செய்யறதுக்கு நம்ம தனியா மிஷின் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு மிஷின் வாங்கிட்டு நமக்கு தேவையான 10 விதமான அட்டாச்மெண்ட்டை வாங்கி இதுல 10 விதமான வேலைகளை செஞ்சு முடிக்கலாம். அடுத்தபடியா நம்ம காட்டுறது இரு இரு ப்ளோயர். ப்ளோயருக்குன்னு தனியாவும் இருக்கு. ஆனா இந்த மிஷின் மல்டி பவர் ஹெட் ஃபங்க்ஷன்ல இந்த மிஷின் வாங்கும் போதும் இதுல 10 விதமான வேலை செய்ய ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதுல ஒரு அப்ளிகேஷன் செக்மெண்ட் தான் ப்ளோயர்.
முஜாஹித்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, ஆனந்த் சாமின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது.
இப்ப பாத்தீங்கன்னா
என்னமா மகாலிங்கம்னு சொன்னா யாருக்கு தெரியும்? இவங்கெல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, மாசம் 8 லட்சம் 7 லட்சம் சம்பளம். மஞ்சுநாதன் சொன்னா அறுபது ரோட்டை கூட தெரியும்.
பாருங்க.
பார்க்கணுங்க இந்த பக்கத்துல இது கொடுத்து எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் 16 வெளிநாடு போயிட்டு இருக்கு.
சோ இந்த மாதிரி இப்ப நான் ஒரு 4 அட்டாச்மெண்ட் காட்டியிருந்தேன். இந்த மாதிரி 10 விதமான அட்டாச்மெண்ட்டை ஒரே மிஷின்ல பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மிஷின் தான் Makita multi power head function tool இது ஆக்சுவலி.
எதுக்குடா செல்ஃபி எடுக்கிறீங்கன்னு கேட்டா அவனுக்கு
அடுத்தபடியா நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா Makita
முகம் பார்த்து பேசிய நண்பர்கள் எல்லாம் முகநூலில் பேசுகிறார்கள்,
cordless auger machine, earth auger machine.
வாட்ஸ்அப்பில் பேசுகிறார்கள், பேசிய நண்பர்கள்
நார்மலா மற்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல்ல யூஸ் பண்ணுவோம். பெட்ரோல்ல யூஸ் பண்ணி அது கொஞ்சம் ஓவர்லோட் இருக்கும், வைப்ரேஷன் ஜாஸ்தி இருக்கும், 2 பேர் யூஸ் பண்ணோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கிட்டா எர்த் ஆகர்ல ஒருத்தரே யூஸ் பண்ணலாம். இந்த இது இது ஒரு ஈரமான
ஒரு 2 சோப்பு காரி சோப்பு.
ஒரு சிங்கிள் பர்சன் வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மிஷின் இது. இதுவும் பேட்டரி ஆப்ரேட்டட் டூலு. இந்த மிஷின்லயும் வந்து பாத்தீங்கன்னா இதே பேட்டரி தான். இந்த பேட்டரி ஏறக்குறைய வந்து 210 டூலுக்கு ஒரே பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி பிளஸ் அடிஷனல் ஒரு வருஷம் வாரண்டி மிஷினுக்கும், 6 மாசம் வாரண்டி பேட்டரிக்கும் நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு சலுகையில சிறப்பு விலையில நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த மக்கிட்டா பவர் டூல்ஸை பத்தி ஃபர்தரா உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ் தெரியணும், உங்களுக்கு ஃபர்தரா டீடைல்ஸ் ஏதாவது டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணணும், இல்ல பெஸ்ட் பிரைஸ் ஏதாவது வேணும்னா இமீடியட்டா எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு இந்த கீழே கொடுக்கப்படுற இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க தொடர்பு கொண்டு எங்ககிட்ட நீங்க அப்ரோச் பண்ணுவீங்கன்னா நாங்க வந்து ஃப்ரீ டெமான்ஸ்ட்ரேஷன் அந்த பெஸ்ட் பிரைஸ்ல நாங்க வந்து இந்த மிஷின்ஸை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.